உங்கள் அனைவருக்கும் தெரியும், பரசுராமர் விஷ்ணு பகவானின் ஆறாவது அவதாரம் என்று. கொடிய சத்திரியர்களை கூண்டோடு அழிக்க கிளம்பிய ஒரு அவதாரம் தான். அப்படி இருக்க இந்த பரசுராமரின் அன்னை யார் என்று உங்களுக்கு தெரியுமா? பரசுராமரின் அன்னை தான் நாம் வணங்கும் மாரியம்மனா, இல்லை மாரியம்மனின் மகன்தான் இந்த பரசுராமரா என்ற சந்தேகம் அனைவருக்கும் இருக்கும். அதை பற்றி இந்த பதிவில் முழுமையாக காண்போம் நண்பர்களே, வாருங்கள். வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். ரிங் டிராகன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இந்த பதிவில் மேற்கூறிய மாரியம்மனின் மகனான பரசுராமர் அல்லது பரசுராமரின் தாய் தான் இந்த மாரியம்மனா என்பதனை விரிவாக இப்பதிவில் காண்போம் நண்பர்களே. நீங்கள் இப்பொழுதுதான் இந்த சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நான் வெளியிடும் பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்கு உடனடியாக வந்து சேரும். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். முதலில் பரசுராமர் என்பவர் யார் என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரின் இயற்பெயர் ராமர் தான். பிறகு ஈசனிடமிருந்து கடும் தவம் பெற்று சிறு வயதிலேயே அனைத்தையும் கற்றுத் தேர்ந்து அனைத்து ஞானம், கல்வி, வித்தை அனைத்து கலைகளையும் கற்றுத் தேர்ந்து பெரும் மகா மகாரதியாக விளங்கினார். மேலும் மகாரதி என்ற பட்டத்தையும் பெற்றார். அனைத்து அஸ்திரங்களையும் உள்ளடக்கிய ஒரே ஒரு வீரர் இவர் மட்டுமே. ஆனால் இவர் சத்திரியர் கிடையாது. இவர் பிறப்பால் ஒரு அந்தணர் ஆவார். அப்படி இருக்க அந்தணராக இருந்தால் சாந்தம், அமைதி, மேலும் அனைத்தையும் உள்ளடக்கிய திறன் என்ற குணம் மட்டுமே இவருக்கு இருக்க வேண்டும். அப்படி இருக்க அந்தணராக பிறந்து இவர் சத்திரியராகவே வாழ்ந்து சத்திரியர்களை கூண்டோடு கைலாசம் அனுப்பியவர்கள். அந்த காரணம் என்பதனை நாம் தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஈசனிடமிருந்து பாசுபத அஸ்திரம், நாராயணனிடமிருந்து நாராயண அஸ்திரம், பிரம்மரிடமிருந்து பிரம்மாஸ்திரம் ஆகிய மூன்று திவ்ய அஸ்திரங்களை இவர் வைத்துள்ளார். மும்மூர்த்திகளின் அருள் இவருக்கு முழுமையாக இருக்கிறது என்று இவரின் புகழை கூறிக்கொண்டே போகலாம். அப்படி இருக்க இவரின் தந்தையான ஜமதக்னி முனிவர் ஒரு சிறந்த முனிவர் ஆவார். அவர் கடும் தவத்தில் பல்வேறு யுகம் கடந்து அவர் தியானத்தில் இருப்பவர் ஆவார். இவருக்கு ஒரு மனைவி இருக்கிறார்கள். அவரின் பெயர் ரேணுகாதேவி. இந்த தம்பதிகளுக்கு ஐந்து குழந்தைகள் இருக்கிறார்கள். இதில் ஐந்தாவது மகன், இளைய மகன் தான் இந்த பரசுராமர். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்பதனை நிரூபித்து காட்டியவர். மேலும் தந்தையின் வாக்கை எப்பொழுதும் காப்பாற்ற வேண்டும் என்ற சூழ்நிலையும் உருவாக்க வல்லவர் தான் இவர். ராமருக்கே முன்னோடியாக விளங்கியவர் தான் இந்த பரசுராமர் ஆவார். இந்த பரசுராமர் தந்தையின் வாக்கை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காகவே தன் தாயை கொல்ல துணிந்தார், கொன்றும் விட்டார். அது எப்படி என்று இந்த பதிவில் காண்போம் நண்பர்களே. எப்பொழுதும் இந்த ஜமதக்னி முனிவர் கடும் தவத்தில் இருப்பார். இவரின் மனைவியோ ஒரு குயவு வேலை செய்யவர், அதாவது மண்பாண்டங்களை செய்பவர். மண்பாண்டத்தில் பாத்திரம், குடம், மேலும் மண்வினை பொருட்கள் அனைத்தையும் செய்யக்கூடியவர். ஆனால் இவர் கையில் செய்ய மாட்டார், தன் தியான திருஷ்டியினால் செய்வார். இவரின் தவ வலிமையாலும் மேலும் இவர் கற்பு நெறியினாலும் அது மட்டும் இல்லாமல் இவர் பதிவிரத தன்மையினாலும் அனைத்தையும் செய்யக்கூடியவர். அப்படி இருக்க இவர் தினமும் அந்த மண்பாண்டங்களை எடுத்து மண்வினை பொருட்களை செய்தே கொண்டே இருப்பார்கள், செய்து விற்று கொண்டும் இருப்பார்கள். இவர் ஒரு நாள் வழக்கம் போல ஆற்றங்கரைக்கு சென்று அந்த மண்பாண்டங்களை செய்யும் பொழுதோ அல்லது மண்வினை பொருட்களை செய்யும் பொழுதோ அந்த ஆற்றங்கரையில் ஒரு பிம்பம் பிரதிபிம்பம் தெரிந்தது. அந்த பிம்பம் யார் என்று பார்த்தால் சித்திரசேனன் ஆவார். அதாவது கந்தர்வலோகத்தின் ஒரு அரசன். எப்படி இந்திரலோகத்தின் அரசன் இந்திரன் என்கிறார்களோ அதே போல கந்தர்வர்களுக்கும் ஒரு அரசன் இருக்கிறார். அவரே இந்த சித்திரசேனன் ஆவார். அவர் வானில் அழகாக பறந்து கொண்டே இருந்தார் தனது விமானத்தில். அவரின் தோற்றம் பெரும் அழகாக இருந்தது. ஒரு ஆண் அழகனாகவே இருந்தார். அவரின் வசீகரமும் அவரின் கட்டமைப்பான உடம்பும் மேலும் கவர்ச்சியான அவரின் முகபாவனையும் அனைத்து பெண்களையும் ஈர்க்க பெரும் சக்தியை கொண்டது. அப்படி இருக்க இந்த ரேணுகாதேவி அந்த பிம்பத்தை பார்த்து சற்றென்று வானத்தை நோக்கினார். வானத்தை நோக்கும் பொழுது அவரின் அழகில் ஒரு நிமிடம் மயங்கி இப்படி போன்ற ஒரு ஆண்மகன் எங்கும் பார்த்ததில்லையே என்று ஒரு நிமிடம் சஞ்சலம் பட்டார். அந்த சஞ்சலத்தின் விளைவுதான் எவ்வளவு பெரிய அனர்த்தத்தின் காரணமாகவே முடிந்துவிட்டது. மேலும் அவர் அந்த ஒரு நிமிடம் அந்த சஞ்சலத்தை விட்டுவிட்டு பிறகு தன் வேலையை செய்ய தொடங்கினார். அதாவது மண்பாண்டங்களை செய்ய தொடங்கினார். ஆனால் இவர் பதிவிரதா தன்மையை கடைபிடித்த காரணத்தினால் மட்டுமே இந்த நாள் வரை அவர் மண்வினை பொருட்களை செய்து கொண்டே இருந்தார். பிறகு அவர் ஒரு நிமிட சஞ்சலத்தின் காரணமாக அவர் செய்யும் தொழிலானது கெட்டுவிட்டது. அவரால் அந்த மண்பாண்டத்தை செய்ய முடியவில்லை. ஞானத்தால் பெரும் அதிர்ச்சியில் இருந்தார். என்ன செய்யவென்று தெரியாமல் திகைத்து போனார்கள். அவரால் எப்படி முயற்சி செய்தும் அந்த மண்பாண்டங்களை செய்ய முடியவில்லை. மேலும் இவரின் செயலை ஜமதக்னி முனிவர் தன் ஞான திருஷ்டியினால் கண்டுவிட்டார். எனவே ஆற்றங்கரையிலிருந்து சோகமாக ரேணுகாதேவி தன் குடிலுக்கு வந்தார். அப்பொழுது ஜமதக்னி முனிவர் நடந்ததை அனைத்தும் அறிந்து கொண்டு, இங்கே பார், நீ பெரும் தவறு செய்து விட்டாய். இந்த தவறுக்கான தண்டனையை நிச்சயமாக அனுபவித்தே தீர வேண்டும் என்று சாபமிட்டார். நான் இன்று நாள் வரை உங்களுக்கு சிறந்த பதிவிரதா தன்மையை கடைபிடித்து சிறந்த மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். உங்களை தவிர யாரையும் என் மனதாலும் நினைத்ததே இல்லை என்று கூறினார்கள். புலம்பினார்கள், கத்தி கெஞ்சினார்கள், கதறினார்கள். எனவே ஒரு பெண் ஒரு நிமிடம் அவரின் மனது சஞ்சலம் பட்டதற்கு பெரும் துயரமானது அவர் வாழ்க்கையில் சூழ்ந்து விட்டது. எனவே அவர் எவ்வளவு சொல்லியும் ஜமதக்னி முனிவர் அவர் முடிவிலிருந்து மாற்று கருத்தாக இருக்கவே இல்லை. செய்த தவறுக்கு நீ நிச்சயமாக தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று கூறினார்கள். நீ உடல் அளவிலும் தவறு செய்தாலும் சரி, மனதாலும் தவறு செய்தாலும் சரி, இரண்டும் ஒன்றுதான் எனக்கு. எனவே ஒரு அந்தணனின் மனைவியாக இருக்க வேண்டும் என்றால் உடலும் மனமும் சுத்தமாகத்தான் இருக்க வேண்டும். உடல் சுத்தமாக இருந்தாலும் சரி, மனதளவில் ஒரு நிமிடம் சஞ்சலப்பட்டாலும் அது கரை படிந்ததற்கு சமமாகும். எனவே அந்த கரையை நாம் நீக்க வேண்டும். அதற்கு நீ தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று கூறினார்கள். பிறகு தன் மகன்களை அழைத்தார்கள். அவர்களுக்கு ஐந்து மகன்கள். எனவே முதல் நான்கு மகன்களுக்கு கட்டளையிட்டு உன் தாயை வதம் செய்து விடுங்கள் புத்திரர்களை என்று உரைத்தார்கள். பிறகு தாயை எவ்வாறு வதம் செய்வது தந்தையை, இது பெரும் பாவமாகும். மேலும் நாம் அந்தணர்கள் ஆவோம். எனவே இவ்வாறு செய்யக்கூடாது என்று எடுத்துரைத்தார்கள். எனவே தந்தையை பேச்சை நீங்கள் மீறி இருக்கிறீர்களா என்று கோபம் கொண்ட ஜமதக்னி முனிவர் நீங்கள் நால்வரும் பேயாக போக வேண்டும் என்று சாபமிட்டார். எனவே அவர்கள் பல யுகங்கள் கடந்து பேயாக இந்த உலகத்தை முழுமையும் சுற்றி கொண்டே இருந்தார். மூல முடுக்கள் முழுவதும் அலைந்தார்கள். பிறகு தன் இளைய மகனான பரசுராமரை அழைத்து, பரசுராமா இங்கே வா என்று கூறினார்கள். கூறுங்கள் தந்தையே, என்ன வாக்கு கூறுங்கள், அதை நான் நிச்சயமாக நிறைவேற்றுகிறேன் என்று கூறினார் பரசுராமர். அப்பொழுது இங்கே பார் பரசுராமா, உனது தாய் களங்கம் ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே உன் தாயை நீ வதம் செய்ய வேண்டும் என்று கூறினார். அவ்வளவுதானே தந்தையே, இதோ ஒரு நிமிடத்தில் என் தாயை நான் வதம் செய்து விடுகிறேன் என்று கூறினார்கள். அவர் ஈசனிடமிருந்து பெற்ற அந்த பரசுவை வைத்துக்கொண்டு தன் தாயை கொல்ல துணிந்தார். எனவே உயிருக்கு பயந்து கொண்ட ரேணுகா தேவி உலகம் முழுவதும் சுற்றித் திரிந்தார்கள். எனவே அவர்களுக்கு தஞ்சம் புகுந்த வேற இடம் எங்குமே கிடைக்கவில்லை. அப்பொழுது பரசுராமர் என்ன செய்வதென்று தெரியாமல் அவர் தாயை நிச்சயமாக வதம் செய்ய வேண்டும் என்று உலகம் முழுவதும் தேடிக்கொண்டு இருந்தார்கள். பிறகு உலகத்தால் மக்கள் அனைவரும் வெறுக்கக்கூடிய இடம் ஒரு இடம் ஆகும். மேலும் ஈசனும் அங்கு குடியிருப்பார்கள். அந்த எண்ணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? அதுவே மயானம் ஆகும், அதாவது சுடுகாடு ஆகும். எனவே அந்த மயானத்தில் சென்று நாம் தஞ்சம் புகுந்து விடலாம், எப்படியும் இறக்கத்தான் போகிறோம், அதற்கு முன்னே நாமே தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று அந்த மயானத்திற்கு சென்றார். அப்பொழுது அந்த மயானத்தில் வேலை பார்த்து கொண்டிருந்த வெட்டியானும் அவர் மனைவியும் அவரை பார்த்து, நீங்கள் யார் தேவியே என்று கூறினார்கள். அப்பொழுது ரேணுகாதேவி நடந்ததை அனைத்தும் கூறினார்கள். இவ்வளவு பெரிய கொடூரமா? நீங்கள் மனதால் ஒரு நிமிடம் சஞ்சலம் செய்ததற்கு உங்களை வதம் செய்ய வேண்டுமென்று உங்கள் கணவர் கூறுகிறார்களா? மேலும் உங்கள் மகன் உங்களை துரத்துகிறானா? நான் உங்களை காப்பாற்றுகிறேன் தேவி, மேலும் உங்கள் மகனை தடுக்கிறேன். மேலும் அவரை நான் பொறுமையாக எடுத்துரைத்து தாயை வதம் செய்ய வேண்டாம் என்று தடுத்து நிறுத்துகிறேன். நீங்கள் இந்த குடிலுக்குள் சென்று ஒளிந்து கொள்ளுங்கள் என்று கூறினார் அந்த வெட்டியானின் மனைவி. இருவரும் சேர்ந்து குடிலுக்குள் ஒளிந்து கொண்டு இருந்தார்கள். அப்பொழுது வெட்டியான் அங்கு காவல் காத்து கொண்டிருந்தான் மயானத்தில். பிறகு தன் தாய் இந்த மயானத்தில் தான் இருக்கிறார் என்று தெரிந்து கொண்ட பரசுராமர் அங்கு சென்றார். அப்பொழுது வெட்டியானிடம் போர் புரிந்தார். வெட்டியான் எவ்வளவு தடுத்தும் பரசுராமரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. தன் பரசுவை வைத்து வெட்டியானின் தலையை ஒரே சீவாக சீவி விட்டார். வெட்டியான் இறந்து விட்டார். பிறகு அந்த குடிலுக்குள் சென்று தன் தாயை கொல்ல முயற்சி செய்தார். அப்பொழுது அந்த பெண் எவ்வளவு தடுத்தும் பரசுராமரை தடுக்க முடியவில்லை. அவரையும் வதம் செய்தார். எனவே இறுதியாக என்னை மன்னித்து விடுங்கள் மாதா, தந்தை சொல்லை என்றும் தத்தக்கூடாது என்று நினைத்துதான் நான் இப்பொழுது உங்களை வதம் செய்கிறேன் என்று கூறிவிட்டு தன் பரசுவை வைத்து அவர் தாயை கொன்றுவிட்டார். அழுது கொண்டே இருந்த பரசுராமர் எவ்வளவோ கத்தி கதறினார். ஆனால் ஒன்றும் நடக்க முடியவில்லை. இறுதியாக தன் தந்தையிடமே சென்று, எங்கள் தாயை எவ்வாறு காப்பாற்றுவீர்கள், மேலும் எங்கள் தாயை காப்பாற்றி தாருங்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொண்டார். எனவே நீ தந்தையின் சொல்லை தட்டாத வண்ணம் நடந்து கொண்ட பரசுராமா, உனக்கு நான் நிச்சயம் வரம் வழங்குகிறேன் என்று கூறிக்கொண்டு இந்த கமண்டலத்தில் உள்ள நீரை எடுத்துக்கொண்டு உன் தாயை உயிர் பிழைப்பாயாக, உயிர் பிழைக்க வைப்பாயாக என்று கூறினார்கள். பிறகு என் சகோதரர்களை நீங்களும் மீட்டு எடுக்க வேண்டும் என்று கூறினார். எனவே அந்த பேயை மாறிய நான்கு சகோதரர்களும் திரும்ப வந்து விட்டார்கள். பரசுராமர் விரைவாக சென்று தன் தாயை உயிர்ப்பிக்க வேண்டும் என்பதற்காகவே எனவே பரசுராமர் விரைவாக சென்று தன் வெட்டுண்ட தலையை மேலும் அந்த உடம்பையும் சேர்த்து வைத்து உயிர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணினார். பிறகு அந்த பெண்ணை தலையை வைத்தும் அவர் உயிர்ப்பிக்க வேண்டும் என்று எண்ணினார். முதலில் வெட்டியானை உயிர் பிழைக்க வைத்தார். இறுதியாக தன் தாயின் சிரத்தை அந்த பெண்ணின் உடலிலும் வைத்தார். மேலும் பெண்ணின் தலையை தன் தாயின் உடம்பில் வைத்து அவசர அவசரமாக உயிர்ப்பிக்க வைத்தார். பிறகு உயிர் பிழைத்த இருவரும் தங்களின் உடலும் தலையும் மாறியிருப்பதை உணர்ந்தார்கள். பரசுராமர் மிகவும் சோகத்தில் இருந்தார். அவசரத்தில் இவ்வாறு தவறு செய்து விட்டேனே, இனி யாரை நான் அன்னை என்று கூறுவேன் என்று உரைத்தார். பிறகு ஜமதக்னி முனிவர் அவரை சமாதானப்படுத்திக் கொண்டு இருவரும் உன் அன்னைதான் என்று கூறினார்கள். நாரதரும் அங்கு வந்து இருவரும் ஆதிசக்தியின் அம்சம்தான். ஒரு பெண் எவ்வளவு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று உணர்த்ததான் இந்த திருவிழாடை நடத்தலை நடத்தியிருக்கிறார் ஈசன். அது மட்டும் இல்லாமல் உனக்கு ஒருவர் மட்டும் இவர் அன்னையாக இருந்தால் நீ ரேணுகா தேவியின் மகனாக கருதப்படுவாய். இப்பொழுது இவர் மாறி மறு அவதாரம் எடுத்ததின் காரணமாக உலக மக்கள் அனைவருக்கும் இவர் அன்னையாக விளங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் உலக மக்கள் அனைவருக்கும் இவர் பல்வேறு நன்மையை செய்ய போகிறார். அது மட்டும் இல்லாமல் மனைக்கான கடவுளாகிய மாரியம்மனாகவும் இவர் வழிபடுவார். எனவே அனைத்து கோவில்களிலும் மாரியம்மன் என்ற இந்த பெண்ணை தான் வழங்குகிறார்கள். அவர் பாதத்தில் ஒரு சிரம் இருக்கும், அது ரேணுகா தேவியின் சிரம்தான். சில ஊர்களில் சிரம் மட்டும் வைத்து வழிபடும் வழக்கமும் உள்ளது. இவர்களை நாம் முன்னோர்களாகவும் குலதெய்வமாகவும் எல்லை தெய்வமாகவும் சிறு தேவதையாகவும் காக்கும் பெண் தெய்வங்களாகவும் வழிபடுகின்றோம். எனவே இதுவே மாரியம்மனின் புராண வரலாறு ஆகும். அது மட்டும் இல்லாமல் உண்மையான அறிவியல் வரலாறு என்னவென்பதை நாம் அடுத்த பதிவில் விரிவாக காண்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.